The Lord. 1 கொரிந்தியர் 16ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். ஒருவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இடத்தில் அன்பு கூறாமற் போனால் அவன் சபிக்கப்பட்டவனாய் இருக்க கடவன். கர்த்தர் வருகிறார் என்று கூறப்பட்டுள்ளது. இது யார் சொல்லியிருக்கானா? பவுல் வந்து சொல்லுகிறார். பவுல் அழகாக என்ன சொல்கிறாரு? ஒருவன் கர்த்தருக்குள்ள வந்து கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் வந்து அன்பு கூறலைன்னா அவன் சபிக்கப்பட்டவனாக இருக்கணுமா, இப்படி சொல்கிறாரு. இதை வாசிக்கும்போது எனக்குள்ளே ஒரு இது வந்துச்சு. என்னென்னா, அன்பு கூறாமற் போனால், நம்மளை அவர் நேசித்து அவர் மரித்தார். கரெக்டாக? ஒரு அன்கண்டிஷ்னல் லவ் வந்து அவர்கிட்ட இருந்துச்சு, அப்படி தானே? பிரசங்கியில் உன்னத பாட்டில் சொல்லியிருப்பார், சரிங்களா? என் நேசம் வலிது, என் நேச வைராக்கியம் மரணத்தை விட வலிதுன்னு சொல்லியிருக்காரு. நேசம் வலிது, நேச வைராக்கியம் மரணத்தை விட வந்து கொடிதுங்கிற மாதிரி இருக்கும். அப்போ அவர் வந்து அவ்வளோ தூரம் சொல்கிறாரு அவருடைய அன்பை பற்றி. நம்ம அவர்கிட்ட நம்ம எப்படி எக்ஸ்போஸ் பண்ணுறோம்? தேவனிடத்துல நம்ம அன்பு வந்து எப்படி கூறுறோம்? இல்லை அவர்கிட்ட எக்ஸ்போஸ் பண்ணுறோமா? அவர்கிட்ட வந்து வெளியில் காட்டுறோமா? இல்லை, அப்படி தானே? வாயால் சொல்லுவோம், ஏசப்பா நான் உங்களை நேசிக்கிறேன் ஏசப்பா. ஆனால் நம்மளுடைய பிஹேவியர் எப்படி இருக்குது கொஞ்சம் நம்ம யோசிச்சு பார்ப்போம். ஏன்னா இதில் வந்து சபிக்கப்பட்டவனாய் இருக்க கடவன் சொல்லி கூறப்பட்டிருக்கு. அன்பு கூறாமற் போனால். இயேசுவை பற்றி தெரியும், இயேசு நமக்காக மரித்தார், சிலுவையில் மூன்றாம் நாள் நமக்காக என்ன பண்ணார்? உயிரோடு எழும்பினார், எல்லாமே தெரியும். ஆனால் நம்மளால் அவரை ஃபுல்ஃபில்லாக நம்மளால் லவ் பண்ண முடியல, அப்படி தானே? உலகம் வருது, எல்லாமே வருது. நான் ஒரு இதில் கேட்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, டபுள் கேம் நம்ம ஆடுறோம், அப்படி தானே? சாத்தானுக்கும் இயேசுவுக்கும் சேர்த்து நம்ம டபுள் கேம் ஆடுறோம். ஒரு இதில் நம்ம பைபிள் வாசிக்கோம், ப்ரேயர் பண்ணுறோம். இன்னொரு இதில் உலகத்துக்கு ஏற்றாப்புல வெளியில் நம்ம பேசுகிறோம், எல்லாமே செய்கிறோம். ஒரு இடத்துல சொல்லப்போனால் பாஸ்டருக்கு ஒரு வேஷம், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒரு வேஷம், அப்படி தானே? நம்ம ஒர்க் பண்ணுற இடத்துல ஒரு வேஷம், இப்படி வீட்டில் ஒரு வேஷம், இப்படி நிறைய இது இருக்குது. அதான் ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? ஒருவன் கிறிஸ்துவுக்குள் அன்பு கூறாவிட்டால். அப்போ நம்ம வந்து ஆண்டவருக்குள்ளே நம்ம ஃபுல்லாக லவ் பண்ணணுமா? நம்மளுடைய பிஹேவியர் மூலமாக, நம்ம செயல்கள் மூலமாக என்ன பண்ணணுமா? அவரை லவ் பண்ணணும்னு சொல்கிறாரு. ஸோ நம்ம வந்து அவரை நேசித்து அவரோடு கூட நம்ம வாழ்வோம். கர்த்தர் உங்களை மென்மேலும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you all.